தெரியுமா உங்களுக்கு? வெயிலுக்கு சிறந்தது தயிரா மோரா? சித்திரை மாதம் என்றாலே கோடை வெயில் கொளுத்தும் காலமாகும். பங்குனி வெயில் பல்லை காட்டிவிட்டு சென்றதும் இந்த சித்திரை வெயில் சிரித்துக்கொண்டே நம்மை அழ வைக்கிறது. இந்த வெயிலுக்கு உடலிற்கு குளுமையாக சாப்பிட வேண்டும் என்று பலரும் பலதரப்பட்ட உணவுகளை சாப்பிடுகிறார்கள். அவற்றுள் தயிர் மற்றும் மோர் சாப்பிடுபவர்களே அதிகம். உண்மையில் வெயிலுக்கு சிறந்தது தயிரா அல்லது மோரா என்பது பற்றி தெரிந்து கொள்வோம். வெயிலுக்கு குளுமையை தரக்கூடியது தயிர் என நினைத்து பலரும் சாப்பிடுகிறார்கள். ஆனால் தயிரானது உண்மையில் குளிர்ச்சியை தராது, சூட்டை கிளப்பக்கூடியது. சாதாரணமாகவே வெயில் காலங்களில் செரிமான பிரச்சனை உண்டாகும். அதிலும் தயிரானது மேலும் செரிமான பிரச்சனையை அதிகப்படுத்தும். என்னதான் தயிர் சூட்டை அதிகப்படுத்தினாலும் அது வயிற்றுப்புண்ணை சரி செய்வதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஆயுர்வேதத்தின்படி தினமும் சாப்பிடக்கூடாத உணவுகளில் தயிரும் ஒன்றாக கூறப்படுகிறது. தயிர் அதிகமாக எடுத்துக்கொள்வதன் மூலம் கொழுப்பு, சீழ்கட்டி, சரும நோய்கள், சுவாச பிரச்சனைகள் மற்றும் இருமல் போன்றவை உண்டாகும். சிலர் தயிரில் நீர் கலந்து அதனை மோர் என்கிறார்கள். ஆனால் தயிரை கடைந்து வெண்ணெய் பிரித்தெடுக்கப்பட்ட பின்னர் கிடைப்பதே மோராகும். மோரானது கால்சியம் குறைபாடு, வயிறு எரிச்சல், வாய்ப்புண், நீரிழப்பு மற்றும் வயிற்றுப்புண் ஆகியவற்றை சரி செய்யக்கூடியது. முக்கியமாக மூல நோய் உள்ளவர்கள் தயிரை தவிர்த்து மோர் எடுப்பதே மிகவும் சிறந்தது. மோர் குளிர்ச்சியை தரக்கூடியது என்பதால் தான் சாலை ஓரங்களில் நீர் மோர் பந்தல் வைப்பதை வழக்கமாக கொண்டுள்ளனர். மோர் உடலிற்கு குளிர்ச்சியை தரக்கூடியதாகும். எனவே கொளுத்தும் வெயிலுக்கு மோர்தான் ஏற்ற உணவாகும்.